வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் நாட்டு ஆடு கோழி நாய் பண்ணை. உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, இந்த நாய்களுக்கு என்னென்ன உணவு முறை தரணுன்றதை பற்றி தான் ஒரு முழு காணொலியாக இருக்கப்போது. பொதுவாகவே நாய்களுக்கு நம்ம வந்து 3 வேளை உணவு தரணும். இது வந்து குட்டி நாய்களுக்கு தான் சொல்கிறேன். குட்டி நாய்களுக்கு 3 வேளை நம்ம தந்தால் தான் அதனுடைய ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். ரெண்டாவது அதனுடைய வளர்ச்சி நல்லா சீராகும். இது ஒரு 6 மாத காலம் வரையும் நம்ம வந்து 3 வேளை தான் தரணும். அதுக்கப்புறம் 6 மாதத்துலேருந்து ஒரு 7 மாதம் ரீச் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து காலையில் ஒரு 6 மணியும், அதுவும் இல்லாமல் சாயங்காலம் ஒரு 7 மணி அந்த மாதிரி நம்ம 2 வேளை வைக்கணும். அந்த 7 மாதத்துலேருந்து ஒரு 12 மாதம் அந்த மாதிரி ஒரு வருடம் நிறைவடைய போகும்போது நம்ம வந்து ஒரு வேளை வச்சா மட்டும் போதும். அந்த ஒரு வேளை சாப்பாடு வந்து நல்ல முறையில் வைக்கணும். அது எப்படின்னா நம்ம வந்து சிக்கனை கொஞ்சோண்டு போட்டுட்டு ஒரு 100 கிராம் அந்த மாதிரி போடணும். அதை போட்டு நல்லா ரைஸை போட்டு பாயில் பண்ணி அப்படி நாய்களுக்கு கொடுத்தோன்னா ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் அதுக்கு புரதச்சத்து எல்லாமே ஒரு நல்ல முறையில் கிடச்சிரும். நம்ம பப்பியாக வளர்க்கும்போது கண்டிப்பான முறையில் நம்ம வந்து பெடிகிரி ஏதாச்சும் ஒன்று போடணும். அது வந்து ரொம்ப ஹை கிளாஸில் நம்ம வாங்கி போடணும்னு அர்த்தம்லாம் இல்லை. ஒரு மிடில் ஒரு ஆவரேஜ் லெவலில் இருக்கிறத நம்ம வாங்கி போட்டாலே போதும். அதுக்குன்னு ரொம்ப மட்டமான கம்பெனியில் இருக்கிறத வாங்கி போடாதீங்க. நம்ம வந்து ரூல்ஸ் தான் வாங்கி போட்டோம் நம்ம சிப்பிப்பாறைக்கு. அதுவும் இல்லாமல் நல்லாவே சாப்பிட்டுச்சு. அதனுடைய ரிசல்ட் பக்காவாகவே இருந்துச்சு. திரும்ப நம்ம வந்து ஒரு புது கம்பெனி பெடிகிரிக்கு நம்ம வந்து மாறலான்ட்டு இருக்கோம். ஏன்னா தற்போது இருக்க சூழ்நிலையில் கொஞ்சம் வந்து நம்ம வந்து சாப்பாடு வைக்கிறதுல கொஞ்சம் நியூட்ரிஷன் கொஞ்சம் பற்றாக்குறை மாதிரி இருக்குது நம்ம நாய்க்கு. அந்த ஒரு காரணத்தினால நம்ம வந்து இந்த பெடிகிரி போடுற மாதிரி இருக்குது. அதனுடைய ரிசல்ட்டும் சொல்கிறேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுவும் இல்லாமல் நம்ம நாய்களுக்கு பொதுவாகவே தடுப்பூசி ப்ராப்பராக போட்டுருங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா தடுப்பூசி போடாமல் விட்டிங்கன்னா நம்ம வந்து பல விதமான நோய்களை வந்து நம்ம நாயை வந்து அட்டாக் பண்ணும். அதனால தான் நம்ம வந்து சொல்கிறோம் தடுப்பூசி ப்ராப்பராக போட்டுக்கோங்கன்ட்டு. போடுறது அப்படியே ஒரு டைரியில் இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. அதை நல்லா ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, அது ரொம்ப நல்லது. நம்ம நாய் வந்து ஒளிச்சு வச்சு தான் சிக்கனை சாப்பிடுவாப்புல. எப்பயுமே இந்த சூழ்நிலை தான் நடக்கும். ஒரு சில நேரம் வேணும்னா மேலே சிக்கன் அந்த பீஸ்லாம் இருக்கும். ஆனால் இந்த டைம் எல்லாமே கீழே போயிடுச்சு. அதனால் கொஞ்சம் தேடி தேடி எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். இது ஃபுல்லாமே சாப்பிட்ருவேன். அதுவும் இல்லாமல் சிப்பிப்பாறையை பொறுத்த வரைக்கும் அதனுடைய உடல் எடை வந்து கூடவே கூடாது. அதனுடைய வளர்ச்சி இருக்கும். அதுவும் இல்லாமல் அதனுடைய கட்டுமஸ்தான உடல் இருக்கும். அப்புறம் அதனுடைய உயரம் அந்த மாதிரி இதில் தான் நம்ம வந்து நாய்கள் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்ட்டு முடிவு பண்ணிக்கலாம். நம்ம இந்த ட்ரூல்ஸ் ஃபீட் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டோம். ரொம்ப நல்லாவே ரிசல்ட் இருந்துச்சு. அடுத்து நம்ம ஒரு நியூ லான்ச் ஒரு ஃபீடுக்கு போகலான்ட்டு இருக்கோம், மாறலான்ட்டு இருக்கோம். இன்னும் ஒரு 3 நாளில் நமக்கு வந்துடும், அந்த பேக்கிங் எல்லாமே வந்துடும். அதனுடைய ரிசல்ட்டும் போடுறேன். நம்ம நாய்கள் எப்படி சாப்பிடுது, அதுவும் இல்லாமல் அதை சாப்பிட்ட பிறகு நம்ம நாய் வந்து எப்படி ஆக்டிவாக இருக்குது, அதனுடைய எப்படின்னா அதனுடைய வளர்ச்சி, குறிப்பாக அதனுடைய வளர்ச்சிகள் எப்படி இருக்குன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் நாய்க்கு நீங்கள் வந்து ஒரு 6 மாதம் இடைவெளிக்கு ஒரு முறை நீங்கள் வந்து டிவார்மிங் பண்ணிடுங்க. இது வந்து பெரிய நாய்களுக்கு தான் சொல்கிறேன். குட்டி நாயாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து 3 மாதத்துக்கு ஒரு தடவையே இது பண்ணுங்க. இப்போ ஒரு தடவை ஒரு பப்பி வாங்கிட்டு வந்துட்டேன்னா அதுக்கு வந்து வந்த ஒரு 2-3 நாள்லேயே நம்ம வந்து டிவார்மிங் பண்ணிடணும். அப்படி பண்ணால் தான் அதனுடைய வளர்ச்சி நல்லா சீராக இருக்கும். டிவார்மிங்கிறது ஒரு எப்படி சொல்லணும்னா குடல் புழு அந்த மாதிரி நீக்கிற மாதிரி தான் இருக்கும். இதை குடல் புழு நீக்கினா தான் நம்ம வந்து நாய்கள் வந்து ரொம்பவும் நல்ல வளர்ச்சி கொடுக்கும். அப்படி இல்லாட்டி வளர்ச்சி கொஞ்சம் கம்மியான அளவில் இருக்கும். நம்ம என்னதான் சாப்பாடு நல்ல முறையில் போட்டாலும் அதை வந்து எடுத்துக்கிற முடியாது. அதனால் தான் நம்ம சொல்கிறோம், இந்த டிவார்மிங் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இதனுடைய விலைன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 10 ரூபா இல்லாட்டி 20 ரூபா தான் அதனுடைய மாத்திரை அளவு இருக்கும், விலை இருக்கும். அதை நம்ம நாய்களுக்கு வந்து உடச்சி வாயில அப்படியே கரைச்சி விட்டோம்னா போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த நம்ம நாய் வந்து ரொம்ப சேட்டை பிடிச்சவன். ஏன்னா ஒரு இடத்துல உட்கார வச்சு தான் எடுக்க முடியுமே தவிர அவனை ஓட விட்டுலாம் எடுத்தோம்னா குண்டக மண்டை கலையிறேன். அந்த ஒரு காரணத்தினாலே நம்ம தொடர்ந்து ஒரே மாதிரி தான் இது பண்ணிகிட்ருக்கோம். அடுத்த டைம் நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம முறையில் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓட விட்டு வீடியோ எடுக்கிறது, அப்புறம் பிஸ்கட் சாப்பிட்டு விட்றது, அந்த மாதிரிலாம் பல வீடியோக்கள் எடுப்போம். அப்புறம் பாலை வச்சு விளாட விடுறது, அந்த மாதிரி வீடியோ எடுப்போம். நம்ம பொதுவாகவே சொன்ன மாதிரி இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் நாய் வந்து ரொம்ப நல்லா ஆக்டிவாக வளரும். அதுவும் இல்லாமல் அதனுடைய க்ரோத் எல்லாமே நல்லாவே இருக்கும். நம்ம நாய் எல்லாமே அப்படி தான் வளர்த்துட்ருக்கோம். அதுவும் இல்லாமல் நீங்கள் ஒரு வயதுலேருந்து அந்த எப்படின்னா குட்டி நாயிலேருந்து ஒரு வயது வரையும் வரும். அந்த ஒரு வயது வரையும் நீங்கள் வந்து நாயை வந்து வாக்கிங்க்கு வெளியில் எடுத்துகிட்டு போகாதீங்க. ஏன்னா பார்வை அதிகமான அளவில் பரவிட்டுருக்கு. நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தவனுக்கு கூட அவனுடைய நாய்க்கு கூட பார்வை பரவிடுச்சு. ஏன்னா அவன்கிட்ட கேட்கும்போது சொன்னேன், நாய்களை வந்து வாக்கிங் எடுப்பேன்ட்டு. அதுவும் ஒரு 2 மாத நாய் தான், நல்லா வேக்சின்லாம் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் பார்வை வந்து அட்டாக் ஆகிடுச்சு. இந்த பார்வைன்றது ஒரு பெரிய ஒரு நோயின்னு சொல்லலாம். ஏன்னா நாயை வந்து இறக்க வச்சிடும். அதனால தான் நம்ம வந்து வாக்கிங் மட்டும் எடுக்காங்கன்னு சொல்கிறேன். நம்ம பக்கத்துலேயே வீட்டில் இடம் எங்கேயாச்சும் இருக்கும், அதையே நீங்கள் வந்து அந்த இடத்துல நாய்களை வந்து நீங்கள் வந்து பாத்ரூம் அந்த மாதிரி போகிற மாதிரி வச்சு செட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ஒரு வயது வரையும் தான் அந்த மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து வெளியில் போய் கூட நம்ம நாய்களை வந்து இது பண்ணணும். ஏன்னா நம்ம வேக்சின் எல்லாமே போட்டாலும் அதனுடைய தாக்கம் வந்து பயங்கரமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த பார்வோ அப்புறம் கெனைன் டிஸ்டம்பர் நிறையா நோய்கள் இருக்குது இந்த நாய்களுக்கு பொறுத்த வரைக்கும். ஆனால் நோய்கள் வந்து இந்த மாதிரி தான் சின்ன சின்ன நோய்கள் தான் வரும். மித்த ஆடு கோழி மாதிரி அதிகமான நோயெல்லாம் கிடையாது. நம்ம ப்ராப்பராக பார்த்துக்கிட்டாலே போதும் நம்ம நாய்களை அந்த இதுலேருந்து நம்ம வந்து தப்பிச்சிடலாம். அதுவும் இல்லாமல் மித்த இதை ப்ரீடை காட்டிலும் நம்ம ப்ரீடு பொதுவாகவே இந்த தமிழ்நாடு சிப்பிப்பாறை ப்ரீட்லாம் ரொம்ப ஈஸியானது தான். இவனுக்கு மருத்துவ செலவுன்னு நான் அதிகமான அளவில் பார்த்ததில்ல. சாப்பாடும் கொஞ்சம் கம்மியான அளவு தான் எடுப்பேன். அதனால நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்னே சொல்லலாம். ரெண்டாவது காவல்லாம் கார்டிங் ரொம்ப பயங்கரமாக இருக்கேன். ஒரு நாள் கழிச்சு கூட நம்ம ஷார்ட்ஸை கூட போட்டு வரேன் பாருங்கள். அவன் பார்க்குற பார்வை எல்லாமே சும்மா டப்பு டப்புன்னு திரும்புகிற மாதிரி இருக்கும். லைட்டாக தான் திரும்புவேன். ஏதாச்சும் ஒரு அசைவு ஏற்பட்டுச்சுனாலே சும்மா ஸ்பீடாக போய் ஓடி போவேன். அந்த அளவுக்கு இவங்களோட செயல்பாடுகள் இருக்குது. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.